உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற நிறைந்த அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நேற்றைய தினம் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வரலாறை பார்த்தோம். அல்ஹம்துலில்லாஹ், இன்று அவர்களுடைய வரலாறிலிருந்து 5 கேள்விகள் இன்ஷா அல்லாஹ். முதல் கேள்வி, உம்மு சுலைம் அவர்களுடைய தாய் மற்றும் தந்தையின் பெயர் என்ன? முதல் கேள்வி, உம்மு சுலைம் ரலி அவர்களுடைய தாய் மற்றும் தந்தையின் பெயர் என்ன? இரண்டாவது கேள்வி, அபுதல்ஹா அவர்கள் உம்மு சுலைம் அவர்களுடைய எத்தனையாவது கணவர்? கேள்வி 2, உம்மு சுலைம் அவர்களுடைய எத்தனையாவது கணவர் அபுதல்ஹா ரலி அவர்கள்? கேள்வி 3, அபுதல்ஹா ரலி அவர்கள் உம்மு சுலைம் எந்த ஒரு ஆயுதத்தை போரில் கொண்டு வந்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கூறினார்கள்? கேள்வி 3, ஒரு போர் நடக்குது. அந்த போரில் உம்மு சுலைம் ஒரு ஆயுதத்தை கொண்டு வராங்க. அந்த ஆயுதத்தின் பெயர் என்ன? இதுதான் கேள்வி 3. கேள்வி 4, ஒரு மன விருந்து நடக்குது. அந்த மன விருந்து நடந்துட்டு எல்லாரும் பாதி பேர் எழுந்து போயிட்டாங்க, பாதி பேர் எழுந்து போகாமல் அங்கே இருந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் கண்மணி நாயக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அல் குர்ஆனுடைய வசனத்தை நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அந்த அல் குர்ஆனுடைய வசனத்தின் அத்தியாயம் வசனம் என்ன? கேள்வி 4 என்னென்னா, மன விருந்து நடக்குது. மன விருந்து நடந்து பாதி பேர் எழுந்து போயிடுறாங்க, பாதி பேர் அங்கேயே உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க, ஏதாவது ஒரு பேச்சுக்களை பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அல் குர்ஆனுடைய வசனத்தை நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அந்த அல் குர்ஆனுடைய வசனம் என்ன? வசனம், அத்தியாயம் ரெண்டையுமே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் என்ன செய்யணும், சொல்லணும். அதுக்கப்புறம் கேள்வி 5, அனஸ் ரலி அவர்களுக்காக கண்மணி நாயகம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் உம்மு சுலைம் ரலி அவங்க ஒரு பிரார்த்தனை செய்ய சொல்கிற மாதிரி பிரார்த்தனை செய்கிறாங்க. அதுக்கு கண்மணி நாயகமும் பிரார்த்தனை செய்கிறாங்க, உங்களுக்கு செல்வமும் குழந்தைகளும் அதிகமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி பிரார்த்தனை செய்து அனஸ் ரலி அவர்களுக்கு அவர்களுடைய வாரிசுதாரர்களுக்கும் எத்தனை குழந்தைகள் பிறந்தது?
கேள்வி 5 என்னென்னா, உம்மு சுலைம் ரலி வந்து பிரார்த்தனை செய்ய சொல்கிறாங்க நாயகத்துக்கிட்ட, அவங்களும் பிரார்த்தனை செஞ்சிடுறாங்க. அனஸ் ரலிக்கு அதன் மூலியமாக எத்தனை எத்தனை குழந்தைகள் அவங்க வீட்டில், அவங்க குழந்தைகள், அவர்களுடைய குழந்தைகள் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் எத்தனை குழந்தைகள் அங்கு பிறந்தன? அல்ஹம்துலில்லாஹ். உங்கள் பதில்களை அனுப்ப வேண்டிய தொலைபேசி எண் 766 78 78 745. உங்கள் பதிலை எதிர்பார்த்தவளாக வீடியோ பார்த்த அனைவருக்கும் ஜஸாக்கல்லா ஹயர். அல்லாஹ் உங்கள் அனைவருக்கும் நற்கூலி வழங்குவானாக. மேலும் இம்மையிலும் மறுமையிலும் நம்மை ஒன்று சேர்ப்பானாக. வாஹிர்தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.